நண்பர்களே, ஒரு கழுதை பெண்களைப் பற்றி 3 அசிங்கமான விஷயங்களை கூறியது. அதை கேட்டால் நீங்களும் இது உண்மைதான் என்று சொல்வீர்கள். இந்த கருத்துக்கள் பெண்களுக்கு பொருந்தும் என நீங்களும் சொல்வீர்கள். இது கசப்பான உண்மை. நண்பர்களே, கழுதை சமுதாயத்தை எச்சரிக்க பல விஷயங்களை கூறியுள்ளது. முதலில் இந்த அழகான வீடியோவை லைக் செய்யுங்கள், வீடியோவை ரசியுங்கள். இன்றைய நிகழ்ச்சி மிகவும் அழகானது. வீடியோவை இறுதி வரை பார்க்கவும். நண்பர்களே, இந்த முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கதையின் ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமாக கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கதை நமது வாழ்க்கையில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயியின் வீட்டில் ஒரு ஆடும் ஒரு கழுதையும் இருந்தன. ஆடு மிகவும் தந்திரமானது, சுயநலம் கொண்டது. ஆனால் கழுதை அப்பாவியானது, மிகவும் கடின உழைப்பாளி. இரண்டும் ஒரே விவசாயியின் விலங்குகள், ஒரே வீட்டில் ஒன்றாக வாழ்ந்தன. விவசாயி எப்போதும் கழுதையின் முதுகில் தானியங்களை ஏற்றி சந்தைக்கு எடுத்துச் செல்வார். சுமை தூக்கும் வேலையெல்லாம் கழுதைதான் செய்ய வேண்டியிருந்தது. கழுதையின் வேலைக்கேற்ப விவசாயி அதற்கு நல்ல உணவும் கொடுத்தார். கழுதைக்கு மிகவும் சுவையான சத்தான உணவு கொடுக்கப்பட்டது. ஆனால் ஆட்டுக்கு உலர்ந்த வைக்கோலை மட்டுமே கொடுத்தார். ஏனென்றால் ஆடு எந்த சுமையையும் தூக்கும் வேலை செய்யவில்லை. அதனால் அதற்கும் அதற்கேற்ற உணவுதான் கிடைத்தது. கழுதையின் உணவை பார்த்து ஆடு நாள் முழுவதும் பேராசைப்பட்டது. எங்கள் எஜமானர் இந்த கழுதைக்கு மிகவும் சுவையான உணவுகளை கொடுக்கிறார், ஆனால் எனக்கு உலர்ந்த வைக்கோலை மட்டுமே போடுகிறார் என்று மனதில் நினைத்தது. எனக்கு ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிக்க வேண்டும். அப்போதுதான் எங்கள் எஜமானர் கழுதைக்கு பதிலாக எனக்கு சுவையான உணவுகளை கொடுப்பார் என்று நினைத்தது. அப்படி நடக்க வேண்டுமென்றால் இந்த கழுதை இறந்துவிட வேண்டும், அல்லது நோய்வாய்ப்பட வேண்டும், அல்லது இந்த வீட்டை விட்டு சென்றுவிட வேண்டும். ஆடு அதிகம் யோசிக்கவில்லை, அதன் சுயநலத்திற்காக மட்டுமே யோசித்தது. நினைவில் வைத்துக்கொள் நண்பா, அதிக பேராசை மற்றும் சுயநலம் உள்ளவர்கள், சிறிய புத்திசாலித்தனம் கொண்டவர்கள் எப்போதும் சிறியதாகவே யோசிப்பார்கள். ஆடு ஒரு திட்டம் தீட்டியது. கழுதையை தூண்டிவிட முடிவு செய்தது. ஆடு கழுதைக்கு அருகில் சென்று, நண்பா, நீ மிகவும் கடின உழைப்பாளி, ஆனால் விவசாயி உன்னை முழுமையாக பயன்படுத்திக் கொள்கிறார் என்று உனக்கு தோன்றவில்லையா? எவ்வளவு பெரிய சுமையை ஏற்றிவிட்டார் பார். நீ இப்படியே கடினமாக உழைத்தால் ஒரு நாள் உன் உயிர் போய்விடும். ஆடு சொல்லது, கழுதை நண்பா, நம் எஜமானர் உன்னிடம் எவ்வளவு வேலை வாங்கிறார். நாள் முழுவதும் உன் முதுகில் சுமை தூக்குகிறார். மேலும் உன்னை அடித்து உன் முதுகையே வீங்க வைத்து விட்டார். ஏன் நல்ல வேலை செய்யக்கூடாது? அப்போது நீ வேலையிலிருந்தும் தப்பித்து உட்கார்ந்து கொண்டு சாப்பிடவும் கிடைக்கும். கழுதை சொன்னது, சகோதரரா, அப்படி என்ன வேலை இருக்கிறது? எஜமானர் எனக்கு உட்கார்ந்து கொண்டே சாப்பிடக் கொடுப்பார். உன் மனதில் அப்படி ஒரு யோசனை இருந்தால் எனக்குச் சொல்லு.
அப்போது ஆடு சொன்னது, ஆம், ஒரு வழி இருக்கிறது. நீ ஒன்று செய். நாளை எஜமானர் உன் மீது சுமையேற்றி சந்தைக்கு செல்லும்போது நீ வழியில் எங்காவது தடுமாறி ஒரு பள்ளத்திலோ அல்லது கிணறிலோ விழுந்துவிடு. மேலும் நோய்வாய்ப்பட்டது போல் நடித்து உட்கார்ந்துவிடு. எஜமானர் நீ நோய்வாய்ப்பட்டதாக நினைப்பார். அடுத்த நாள் முதல் அவர் உன்னை வேலைக்கு அழைத்துச் செல்ல மாட்டார். நீ உட்கார்ந்து கொண்டே சாப்பிட கிடைக்கும். நண்பர்களே, ஆட்டுக்குத் தெரியும், கழுதை அப்படி செய்தால் அது நிச்சயமாக பள்ளத்தில் விழுந்து இறந்துவிடும். பிறகு வீட்டில் நான் மட்டுமே தனியாக இருப்பேன். இப்போது கழுதை மீது எஜமானர் காட்டும் அன்பு என் மீது திரும்பும். இந்த வகையில் ஆடு கழுதையின் மனதில் விஷம் கலந்தது. கழுதையும் ஆடு சொல்வது சரிதான் என்று நினைத்தது. நாளை நான் அப்படிதான் செய்ய வேண்டும். அது ஆட்டின் வார்த்தைகளை நம்பியது. நீ சொல்வது சரிதான் நண்பா என்று சொன்னது. கழுதை ஆட்டின் ஆலோசனையை ஏற்றுக்கொண்டது. அடுத்த நாள் விவசாயி தனது தானியங்களை எடுத்துக்கொண்டு சந்தைக்கு செல்ல வேண்டியிருந்தது. இன்று கழுதையின் துயரத்தை பார்க்க ஆடும் விவசாயியுடன் சென்றது. அது வழியில் நடுவில் வந்தபோது திடீரென தரையில் விழுந்து பக்கத்தில் இருந்த பள்ளத்தில் விழுந்தது. பள்ளத்தில் விழுந்ததால் கழுதையின் இடுப்பு உடைந்துவிட்டது. விவசாயி அதை தூக்க பலமுறை முயற்சி செய்தார். ஆனால் அது பரிதாபமாக எழுந்திருக்க முடியவில்லை. கழுதை விழுந்திருப்பதைக் கண்ட விவசாயி, ஒருவேளை அதற்கு உண்மையிலேயே பலத்த காயம் ஏற்பட்டிருக்கலாம். இப்போது சுமையை எடுத்துக்கொண்டு மேலும் செல்ல முடியாது என்று நினைத்தார். அவர் உடனடியாக கழுதையை தூக்கி கரைக்கு கொண்டு சென்றார். அனைத்து பொருட்களையும் ஆட்டின் மீது ஏற்றி நடக்கத் தொடங்கினார். இப்போது ஆடு பெரும் சுமையை தூக்கிக் கொண்டு சந்தைக்கு செல்ல வேண்டியிருந்தது. அது நான் ஏன் கழுதைக்கு அப்படி ஒரு ஆலோசனையை சொன்னேன் என்று வருந்தியது. இப்போது ஆட்டின் வாயிலிருந்து ஐயோ ஐயோ என்ற சத்தங்கள் வரத் தொடங்கின. கழுதை என்னை கொன்றுவிட்டது. 2-3 முறை விவசாயி அந்த சுமையை ஆட்டின் முதுகில் ஏற்றி சந்தைக்கு கொண்டு சேர்த்தார். ஆனால் இப்போது எந்த வழியும் இல்லை. இப்போது மிகவும் தாமதமாகிவிட்டது. ஆட்டின் தந்திரம் அதற்கே பெரும் சுமையாக மாறி அது அதன் சொந்த வலையில் சிக்கிக் கொண்டது. அடுத்த நாள் விவசாயி தனது கழுதைக்கு சிகிச்சை அளிக்க ஒரு மருத்துவரை அழைத்தார். உங்கள் கழுதை இடுப்பு சரியாகிவிடும், ஆனால் அதற்கு கழுதையின் கொழுப்பை கொண்டு மசாஜ் செய்ய வேண்டும் என்று டாக்டர் விவசாயியிடம் சொன்னார். அதற்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம், என் கழுதை மிகவும் பயனுள்ளது. அது இல்லாமல் என் எல்லா வேலைகளும் கெட்டுப்போய்விட்டன. ஆடு என் வீட்டில்தான் இருக்கிறது. அது இன்று என் கழுதையின் வேலைக்கு வரும். இதைவிட நல்ல விஷயம் என்ன இருக்க முடியும் என்று விவசாயி சொன்னார். நண்பர்களே, இந்த வார்த்தையை ஆடு கேட்டபோது அது மிகவும் வருத்தப்பட்டது. ஆடு நடுங்கத் தொடங்கியது. இன்று கழுதை கழுதைத்தனம் செய்துவிட்டது. பொறாமையால் நான் கழுதைக்கு அப்படி ஒரு ஆலோசனையை சொன்னேனே, என் புத்தி என் உயிரையே எடுக்கிறது.
கழுதையே, நீ என்னை கொன்றுவிட்டாய். நாளை விவசாயி என்னை கொன்று என் கொழுப்பை கொண்டு தனது கழுதைக்கு சிகிச்சை அளிப்பார் என்று சொன்னது. இதையே நினைத்து ஆடு மிகவும் வருத்தப்பட்டது. ஆடு மிகவும் வருத்தமாக இருப்பதைக் கண்ட கழுதை, அட சகோதரா, நான் தான் நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன், நீ ஏன் இவ்வளவு வருத்தப்படுகிறாய் என்று சொன்னது. அப்போது அழுது கொண்டே ஆடு தனது தந்திரம் அனைத்தையும் கழுதையிடம் சொன்னது. அதை கேட்ட கழுதைக்கும் ஆச்சரியம் ஏற்பட்டது. அந்த பரிதாபமான ஆட்டின் முட்டாள்தனத்தை அல்லது அதன் பெரிய தந்திரத்தைக் கண்டு கழுதைக்கு மிகவும் சிரிப்பு வந்தது. கழுதை யோசிக்கத் தொடங்கியது. சுயநலவாதிகள் மற்றும் தந்திரமானவர்கள் மற்றவர்களை ஏமாற்ற முயற்சிக்கும் போது பெரும்பாலும் அவர்களே சிக்கிக் கொள்கிறார்கள்.
கழுதை சொன்னது, ஆடு சகோதரா, இப்போது உன் மரணம் உறுதியானது. இனி உன்னை யாரும் காப்பாற்ற முடியாது. இத்தகையவர்கள் எப்போதும் அடிபட்டு போவார்கள். புத்திசாலிகள் இத்தகையவர்களிடமிருந்து விலகியிருக்க வேண்டும். கழுதை சொன்னது, ஆடு சகோதரா, இந்த விஷயத்தில் நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன். நாம் யாரிடமிருந்து விலகி இருக்க வேண்டும் என்பதை கவனமாக கேள். ஒரு காலத்தில் ஒரு ராஜ்யத்தில் ஒரு அரசர் இருந்தார். அவருக்கு குழந்தைகள் இல்லை. அவர் எப்போதும் கடவுளிடமும் தெய்வங்களிடமும் துறவிகளிடமும் ஏன் காட்டில் உள்ள மரங்களிடம் கூட பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தார். கடவுளே, எனக்கு ஒரு குழந்தையை கொடு என்று பிரார்த்தனை செய்தார். ஆனால் அவரது எல்லா பிரார்த்தனைகளும் பயனற்று போயின. ஆனால் அவருக்கு எப்படியாவது ஒரு குழந்தை தேவைப்பட்டது. ஒரு நாள் அவர் காட்டுக்குச் சென்று ஒரு இடத்தில் பிரார்த்தனை செய்தார். ஒவ்வொரு நாளும் போல் அவர் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தபோது ஒரு தெய்வீக குரலை கேட்டார். அந்த குரல், உனக்கு இறந்து போகும் ஒரு பையன் வேண்டுமா அல்லது உன் வீட்டை விட்டு ஓடிப்போகும் ஒரு பெண் வேண்டுமா என்று கேட்டது. இதை கேட்ட அவர் இதற்கு என்ன பதில் சொல்வது என்று யோசிக்க முடியாவிட்டதால் அமைதியாக இருந்தார். பிறகு அவர் தனது அரண்மனைக்கு வந்து தனது எல்லா மந்திரிகளையும் அழைத்தார். காட்டில் நடந்த சம்பவத்தை பற்றி அவர்களிடம் சொன்னார். என்னிடம் ஒரு குரல் இப்படி சொன்னது, நான் ஒரு பையனை கேட்டால் அவன் இறந்து விடுவான். நான் ஒரு பெண்ணை கேட்டால் அவள் ஓடிப்போய் விடுவாள். நான் மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கிறேன். நான் என்ன கேட்க வேண்டும்? கேட்கலாமா வேண்டாமா? நான் இதற்கு என்ன பதில் சொல்ல வேண்டும்? அரசரின் வார்த்தைகளை கேட்ட மந்திரிகள், மகாராஜா, இது மிகவும் சிக்கலான ஒரு நிலை. நீங்கள் ஒரு பையனை கேட்டால் அவன் பிறந்த சில நாட்களுக்கு பிறகு இறந்துவிட்டால் அது குழந்தை இல்லாதது போலவே இருக்கும். எனவே எங்கள் அனைவரின் கருத்தும் என்னவென்றால் குழந்தை இல்லாமல் இருப்பதை விட குழந்தை இருப்பது நல்லது. எனவே நீங்கள் ஒரு பெண்ணை கேட்க வேண்டும். ஏனென்றால் ஒருவேளை அந்த பெண் ஓடிப்போனால் கூட அவள் உயிரோடுதான் இருப்பாள். அவளை நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் பார்க்கலாம். இரண்டாவது விஷயம், நாம் முன்பே கவனமாக இருந்து
பெண்ணுக்கு கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் அவள் மீது எப்போதும் கண்காணிப்பையும் வைத்தால் அவள் ஓடிப்போகவும் முடியாது. ஒரு பெண் ஓடுவது அல்லது ஓடாமல் இருப்பது நம் கையில் உள்ளது. ஆனால் ஒரு பையன் இறப்பது அல்லது அவனை காப்பாற்றுவது நம் கையில் இல்லை. ஒருவேளை பெண் பிறந்தால் நாம் அவளை ஒரு பூட்டு போட்ட அறையில் கூட வைத்திருக்கலாம். இதனால் அவள் எங்கும் ஓடிப்போக முடியாது. நண்பர்களே, மந்திரிகளின் ஆலோசனையை பெற்ற பிறகு அரசர் மீண்டும் காட்டுக்குச் சென்றார். அவர் தினமும் வந்து பிரார்த்தனை செய்யும் அதே இடத்திற்குச் சென்றார். அரசருக்கு முன்னால் அதே குரல் மீண்டும் கேட்டது. அரசே, உங்கள் பிரார்த்தனையால் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். உங்களுக்கு இந்த சந்ததியை தர நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். ஆனால் உங்களுக்கு என்ன குழந்தை வேண்டும்? உனக்கு இறந்து போகும் ஒரு பையன் வேண்டுமா அல்லது ஓடிப்போகும் ஒரு பெண் வேண்டுமா? சில நேரம் யோசித்த பிறகு அரசர் அந்த குரலுக்கு பதில் சொன்னார். எனக்கு ஓடிப்போகும் ஒரு பெண் வேண்டும். அந்த குரல், சரி, அப்படித்தான் நடக்கும். சரியான நேரத்தில் உன் மனைவியின் கருப்பையிலிருந்து ஒரு மகள் பிறப்பாள். அவள் வளர்ந்து ஓடிப்போவாள் என்று சொன்னது.
இதற்கு இடையில் கழுதை, ஆடு சகோதரா, இப்போது என்ன நடந்தது என்று கேள். அந்த குரல் சொன்னது முற்றிலும் உண்மையானது. சரியான நேரத்தில் அந்த அரசரின் ராணி ஒரு அழகான மகளை பெற்றெடுத்தார். மகள் பிறந்த பிறகு அரசர் அதிர்ச்சி அடைந்தார். ஏனென்றால் அவர் அந்த மகளின் குணம் பற்றி முன்பே அறிந்திருந்தார். அரசர் அந்த மகளைப் பற்றி கவலைப்படத் தொடங்கினார். நண்பர்களே, நகரத்திலிருந்து பல மைல் தொலைவில் அரசருக்கு ஒரு தோட்டம் இருந்தது. அதன் நடுவில் ஒரு அரண்மனை இருந்தது. மகள் ஓடிப்போய் விடுவாள் என்ற பயத்தில் அவர் தனது மகளை அந்த தோட்டத்தில் உள்ள அரண்மனைக்கு அழைத்துச் சென்றார். ஒரு தாதியுடன் தனது மகளை அந்த அரண்மனையில் விட்டுவிட்டார். அரசர் மற்றும் ராணி அடிக்கடி அவளை பார்க்க அங்கு செல்வார்கள். அப்போது அந்த பெண் அரசர் மற்றும் ராணியை சந்திக்க வற்புறுத்த மாட்டாள். அவளுக்கு நகரத்தை பற்றி தெரியாது என்று அவர்கள் நினைத்தார்கள். அந்த பெண் நகரத்திற்கு வந்தால் கவர்ச்சியான பொருட்களையும் கவர்ச்சியான மனிதர்களையும் பார்த்தால் அவள் மனம் மாறிவிடும் என்று அவர்கள் நம்பினார்கள். அதனால்தான் அவள் இந்த விஷயங்களிலிருந்தும் மனிதர்களிடமிருந்தும் விலக்கி வைக்கப்பட்டாள். அதனால் அவள் அங்கிருந்து ஓடிப்போக முடியாது. அரசர் மற்றும் ராணி தங்கள் மகளை பார்க்க மாதம் அல்லது 2 மாதங்களுக்கு ஒரு முறை சென்று வருவார்கள். மெல்ல மெல்ல இளவரசி வளர்ந்து பருவமடைந்த போது அவளது மனம் கவர்ச்சியான பொருட்களை பார்க்க விரும்பியது. நண்பர்களே, ஒரு நாள் ஒரு இளைஞன் அந்த தோட்டத்திற்கு வந்தான். அவன் இளவரசியை பார்த்தான். அந்த இளவரசியும் அந்த இளைஞனை பார்த்தாள். இருவரும் காதல் கொண்டார்கள். இளவரசி முதல் முறையாக ஒரு அழகான ஆணைக் கண்டாள். பார்த்தவுடன் அவன் மீது காதல் கொண்டாள். அந்த இளைஞன் இளவரசியின் தாதிக்கு லஞ்சமாக நிறைய பணம் கொடுத்தான். இளவரசியை சந்திக்க அனுமதி பெற்றான்.
சில நாட்கள் இருவரும் சந்தித்து பேசினர். மெல்ல மெல்ல அவர்களின் காதல் வளர்ந்தது. இருவரும் ஒருவரை ஒருவர் காதலித்தனர். இருவரும் தங்கள் பெற்றோருக்கு தெரியாமல் மகிழ்ச்சியாக திருமணம் செய்து கொண்டனர். இந்த வகையில் அந்த இளைஞன் மெல்ல மெல்ல இளவரசியை நகரத்திற்கு சுற்றி பார்க்க அழைத்துச் செல்லத் தொடங்கினான். 9 மாதங்களுக்குப் பிறகு இளவரசி ஒரு அழகான மகனை பெற்றெடுத்தாள். அடுத்த முறை அரசர் தனது மகளை பார்க்க வந்தபோது முதலில் அவர் அவளது தாதியை சந்தித்தார். என் மகள் எப்படி இருக்கிறாள் என்று அவளிடம் கேட்டார். தாதி சொன்னாள், அவள் மிகவும் நன்றாக இருக்கிறாள். அவளுக்கு இப்போதுதான் ஒரு மகன் பிறந்திருக்கிறான் என்பதை நீங்கள் நம்ப மாட்டீர்கள். இந்த செய்தியை உங்களுக்கு அனுப்பத்தான் இருந்தேன். நண்பர்களே, இதை கேட்ட அரசருக்கு கால்கள் அடியில் உள்ள நிலம் நழுவியது. ராஜா தான் எதை கண்டு பயந்தாரோ அதுதான் நடந்தது என்று நினைத்து மிகவும் வெட்கப்பட்டார், கோபமும் அடைந்தார். ராஜா அந்த பெண்ணுடன் எந்த உறவும் வைத்துக் கொள்ள மறுத்தார். அந்த இளவரசி தனது கணவனுடனும் மகனுடனும் அதே தோட்டத்து அரண்மனையில் தங்கத் தொடங்கினாள். இதை கேட்ட ராஜா அவளுடன் எந்த உறவும் வைத்துக் கொள்ள மறுத்தார். இதனால் இளவரசி தனது கணவனுடனும் மகனுடனும் அந்த அரண்மனையில் தனியாக வாழ்ந்து வந்தாள். மெல்ல மெல்ல அவளது மகன் பெரியவனாக வளர்ந்தான். ராஜா அவளுடன் உறவை முறித்துக் கொண்டிருந்தார். அவர் தோட்டத்திற்கோ தனது மகள் மற்றும் பேரனை பார்க்கவோ வரவில்லை. மெல்ல மெல்ல அந்த இளவரசியின் மகனுக்கு 15 வயதான பிறகும் அவளது தாய்வழி தாத்தாவை பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் ராஜா தனது மகள் மற்றும் பேரனை பார்க்க மறுத்திருந்தார்.
இளவரசியின் கணவரும் அந்த தோட்டத்திற்கு வர தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஒரு நாள் இளவரசியின் மகன் தனது தாயிடம், அம்மா, நான் என் தாய்வழி தாத்தாவை பார்க்க விரும்புகிறேன் என்றான். அவனது தாய், ஆம் மகனே, ஏன் கூடாது? நீ அவருடைய அரண்மனைக்குச் சென்று அவரை பார். உன் தாய் வழி தாத்தா இந்த நகரத்தில்தான் வசிக்கிறார். என்னைப் போலவே அவரும் உன்னையும் வெறுக்கிறார். ஒருவேளை அவரது மனம் மாறலாம் என்று கூறினாள். கழுதை சொன்னது, சகோதர ஆடு, அடுத்த நாள் இளவரசியின் மகன் அதிகாலையில் எழுந்தான். ஒரு குதிரை மீது ஏறி நிறைய பணத்துடன் தனது தாய்வழி தாத்தாவை பார்க்கச் சென்றான். அவன் அங்கு சென்றபோது அவனது தாய்வழி தாத்தா அவனிடம் எந்த அன்பையும் காட்டவில்லை. ஏன் அவனை பார்க்க கூடவில்லை, பேசவும் இல்லை. இப்படி பலமுறை இளவரசியின் மகன் ராஜாவை சந்திக்கச் சென்றான். ஆனால் ராஜா அவனை சரியாக வரவேற்கவில்லை. சில நாட்களுக்கு பிறகு அந்த இளவரசியின் மகன் தனது தாய்வழி தாத்தாவிடம், தாத்தா, நீங்கள் ஏன் என் மீதும் என் அம்மா மீதும் இவ்வளவு கோபமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டான். சிறுவனின் கேள்விக்கு ராஜா எந்த பதிலும் சொல்லவில்லை. அந்த சிறுவன் மீண்டும், தாத்தா, ஏன் எதுவும் பேச மாட்டீர்கள்? எந்த நிபந்தனையின் பேரில் நீங்கள் என் அம்மாவை மன்னிக்க முடியும்? எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் சொல்லும் எந்த நிபந்தனையையும் பூர்த்தி செய்ய நான் தயாராக இருக்கிறேன் என்று கேட்டான்.
ராஜா, மகனே, ஒரு நிபந்தனையின் பேரில் நானும் உன் தாயும் உன்னை மன்னிக்க முடியும். நீ காட்டில் வாழும் சூனியக்காரியின் தலையை வெட்டி கொண்டு வரும் வரை நான் உன்னுடன் பேச மாட்டேன். நீ அந்த சூனியக்காரியின் தலையை வெட்டி கொண்டு வந்து கொடுத்தால் நானும் உன் அம்மாவையும் ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்னான். இளவரசன், தாத்தா, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் இந்த விருப்பத்தை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். நான் அந்த சூனியக்காரியின் தலையை வெட்டி கொண்டு வருவேன் என்றான். ராஜா, இதுதான் நான் விரும்புவது. நீ அங்கு சென்று அந்த சூனியக்காரியின் தலையை வெட்டி கொண்டு வா என்றான். நண்பர்களே, ராஜாவின் மனதில் சூழ்ச்சி இருந்தது. அவன் அந்த சிறுவனை தனது சூழ்ச்சி வலையில் சிக்க வைத்துக் கொண்டிருந்தான். ஏனென்றால் அந்த சூனியக்காரி அவளை பார்ப்பவர்கள் கல்லாக மாறிவிடுவார்கள் என்ற சக்தியைக் கொண்டிருந்தாள். இந்த விஷயம் அந்த ராஜாவுக்கு தெரியும். அவருடைய பேரனுக்கும் இதுதான் நடக்கப் போகிறது என்று அவருக்கு தெரியும். அவன் அந்த சூனியக்காரியின் தலையை எடுக்கச் செல்வான். அவளது முகத்தை பார்த்தவுடன் கல்லாக மாறிவிடுவான். அதனால்தான் அவன் அந்த சூனியக்காரியின் தலையை வெட்டி வரச் சொன்னான். நண்பர்களே, அந்த சிறுவன் சூனியக்காரியை நோக்கி செல்லத் தொடங்கினான். நண்பர்களே, அவன் தனது பயணத்தில் வரும் அனைத்து தடைகளையும் பற்றி அறிந்திருக்கவில்லை. அந்த சிறுவன் ஒரு சிறந்த குதிரையை தேர்ந்தெடுத்தான். சில பணத்தையும் சில உணவுப் பொருட்களையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். பயணத்தின் நடுவில் அவன் ஒரு வயதான மனிதனை சந்தித்தான். அந்த வயதான மனிதன் அந்த இளைஞன் காட்டுக்குள் செல்வதைக் கண்டு, மகனே, நீ எங்கு செல்கிறாய் என்று கேட்டான். அந்த சிறுவன், ஐயா, நான் சூனியக்காரியின் தலையை வெட்டி கொண்டு வரச் செல்கிறேன். என் தாத்தா என் அம்மாவை மிகவும் வெறுக்கிறார். இந்த நிபந்தனையின் பேரில் மட்டுமே என்னையும் என் அம்மாவையும் அவர் ஏற்றுக்கொள்வார் என்று பதிலளித்தான். அந்த வயதான மனிதன் ராஜாவின் நோக்கம் நல்லதல்ல என்பதை புரிந்து கொண்டான். நிச்சயமாக இந்த சிறுவனை சூனியக்காரியின் கையில் சாக விடுவதற்காக ராஜா அனுப்பியிருக்கிறார். அந்த வயதான மனிதன், மகனே, இந்த வேலைக்கு உனக்கு ஒரு பறக்கும் குதிரை தேவை. ஏனென்றால் அங்கு செல்ல நீ ஒரு மலைக்கு மேலே செல்ல வேண்டும். அங்கு நிறைய புலிகளும் விஷமுள்ள விலங்குகளும் இருக்கின்றன. நீ இந்த குதிரையில் சென்றால் நீயும் உன் குதிரையும் அந்த காட்டு விலங்குகளுக்கு உணவாகி விடுவீர்கள். நிச்சயமாக அவை உங்களை இருவரையும் சாப்பிட்டுவிடும் என்று சொன்னான்.
அந்த சிறுவன், ஐயா, எனக்கு அப்படி ஒரு பறக்கும் குதிரை எங்கே கிடைக்கும்? அது என்னை அந்த சூனியக்காரி வரை கொண்டு செல்ல வேண்டும். வயதான மனிதன், நில், நான் உனக்கு ஒரு குதிரையை கொண்டு வருகிறேன். இந்த குதிரை நதிகள், மலைகள் மற்றும் காடுகளுக்கு மேலே பறந்து உன்னை அந்த சூனியக்காரி வரை கொண்டு செல்லும் என்று சொன்னான். இப்படி சொல்லிவிட்டு அந்த வயதான மனிதன் மறைந்து விட்டான். ஒரு அற்புதமான மற்றும் அழகான குதிரையுடன் மீண்டும் தோன்றினான். அந்த சிறுவனிடம் குதிரையை கொடுத்துவிட்டு வயதான மனிதன், மகனே, இப்போது நான்
சொல்வதை கவனமாகக் கேள். நீ அந்த சூனியக்காரியை நேரடியாக பார்க்க முடியாது. ஏனென்றால் நீ அவளை பார்க்க முயற்சித்தால் நீ கல்லாக மாறிவிடுவாய். அவளை பார்ப்பதற்கும் உனக்கு ஒரு சிறப்பு வகை கண்ணாடி தேவைப்படும். அந்த கண்ணாடி உனக்கு எங்கு எப்படி கிடைக்கும் என்பதையும் நான் உனக்கு சொல்கிறேன். இங்கிருந்து நீ வடக்கு நோக்கிச் செல். சிறிது தூரம் சென்ற பிறகு உனக்கு ஒரு பளிங்கு அரண்மனை தெரியும். அதன் முன்னால் ஒரு தோட்டம் இருக்கும். அதில் பல வகையான பூச்செடிகள் இருக்கும். அந்த தோட்டத்தில் உனக்கு இரண்டு குருட்டு பெண்கள் சந்திப்பார்கள். அந்த இரண்டு பெண்களுக்கும் ஒரே ஒரு கண்தான் இருக்கிறது. அவர்கள் இருவரும் அந்த கண்ணை பகிர்ந்து மாறி மாறி பயன்படுத்துகிறார்கள். அந்த பெண்களிடம்தான் அந்த சூனியக்காரியை பார்ப்பதற்கு தேவையான கண்ணாடி இருக்கிறது. உனக்கு அவர்களிடமிருந்து அந்த கண்ணாடி வேண்டுமென்றால் நீ அவர்களின் கண்ணை திருட வேண்டும். அவர்கள் தங்கள் கண்ணை திருப்பித் தரும்படி கேட்டால் அதற்கு பதிலாக நீ அந்த கண்ணாடியை கேள். அந்த சூனியக்காரி பெரும்பாலும் புல்வெளியில்தான் நேரத்தை செலவிடுவாள் என்றான். அந்தச் சிறுவன் அந்த வயதான மனிதனுக்கு நன்றி சொன்னான். அவன் அந்த பறக்கும் குதிரையை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். அவன் மலைகள், காடுகள் மற்றும் நதிகளுக்கு மேலே பறந்து செல்லத் தொடங்கினான். அந்த காடுகளிலும் மலைகளிலும் பல கொடூரமான விலங்குகள் இருந்தன. பல சிங்கங்கள், புலிகள், ஓநாய்கள், பாம்புகள், தேள்கள், விஷவிலங்குகள் இருந்தன. அவை அவனை சாப்பிட தயாராக நின்றன. அவை அவனை சாப்பிட ஓடி வந்தன. ஆனால் அவன் அவற்றின் பிடியிலிருந்து மிகவும் உயரத்தில் பறந்து கொண்டிருந்தான். அதனால் அவனால் அவர்களுக்கு எந்த தீங்கும் செய்ய முடியவில்லை. அவன் மலையை பின்னால் விட்டுவிட்டு பறந்து கொண்டிருந்தான். அப்போது அவனுக்கு தொலைவில் ஒரு பளிங்கு அரண்மனை தெரிந்தது. அவன், ஒருவேளை இதுதான் அந்த குருட்டுப் பெண்களின் அரண்மனையாக இருக்கும் என்று நினைத்தான். அந்த இரண்டு குருட்டுப் பெண்களுக்கும் ஒரே ஒரு கண் இருந்தது. அவர்கள் அதை ஒருவருக்கொருவர் கொடுத்து பயன்படுத்தி வந்தனர். அந்த சிறுவன் அந்த பளிங்கு அரண்மனைக்கு அருகில் வந்தான். அரண்மனையின் கதவை தட்ட அவனுக்கு தைரியம் வரவில்லை. இப்போது அவன் தோட்டத்திலேயே நடக்கத் தொடங்கினான். அங்கு அந்த இரண்டு குருட்டுப் பெண்களும் உணவை சாப்பிட்ட பிறகு தங்கள் தோட்டத்தில் நடக்க வந்தனர். அந்த நேரத்தில் இளவரசியின் மகன் ஒரு மரத்தில் ஏறி அமர்ந்தான். அந்த பெண்கள் அவனை காணாமல் இருக்க வேண்டும் என்று நினைத்தான். அவர்கள் பேசிக்கொண்டே அந்த தோட்டத்தில் சுற்றி வந்தனர். கண்ணிருந்த பெண் மேலே பார்த்து, சகோதரி, ராஜா புதிதாக கட்டிய இந்த அரண்மனையை நீ பார்க்க வேண்டும் என்றாள். மற்றவள், அப்படியா? அப்படியானால் எனக்கு அந்த கண்ணை கொடு, அப்போதுதான் என்னால் பார்க்க முடியும் என்றாள்.
முதலாமவள் அவளுக்கு கண்ணை கொடுத்தாள். ஆனால் அவள் கண்ணை எடுக்க கையை நீட்டியதும் மரத்தில் அமர்ந்திருந்த அந்த சிறுவன் கீழே கையை நீட்டி நடுவில் அந்த கண்ணை எடுத்துக்கொண்டான்.
மற்றவள், சகோதரி, ஏன் எனக்கு கண்ணை கொடுக்கவில்லை? நீ எல்லாவற்றையும் தனியாக பார்க்க விரும்புகிறாயா? எனக்கு பார்க்க கொடு என்றாள். முதலாம் அவள், சகோதரி, என்ன சொல்கிறாய்? நான் கண்ணை எப்போதோ கொடுத்து விட்டேன் என்றாள். மற்றவள், இல்லை, நீ இன்னும் எனக்கு கண்ணை கொடுக்கவில்லை. நீ உண்மையிலேயே என்னை பைத்தியக்காராக்க முயற்சிக்கிறாய் என்றாள். முதலாம் அவள், சகோதரி, நான் இப்போதான் உன் கையில் கண்ணை வைத்தேன். உன்னிடம் இல்லை என்றால் அது எங்கே என்றாள். நண்பர்களே, இப்படி அவர்கள் இருவரும் சண்டை போட்டுக் கொண்டிருந்தனர். அவர்களில் யாருக்கும் கண் இல்லை என்பது அவர்களுக்கு தெரியும் வரை. அவர்கள் இருவரும் யோசிக்கத் தொடங்கினார்கள். சகோதரி, நம்ம இருவருக்கும் கண் இல்லை என்றால் நம் கண்ணை யார் எடுத்துக்கொண்டார்கள்? நமக்கு இடையில் ஒரு மூன்றாவது நபர் இருக்கிறார் போலிருக்கிறது. அவர் நம்மை ஏமாற்றி அந்த கண்ணை திருடிவிட்டார். அப்போது அவர்கள் சத்தமாக, நம் கண்ணை எடுத்தவர் இங்கு இருந்தால் தயவு செய்து எங்கள் கண்ணை எங்களிடம் திருப்பித் தரவும். ஏனென்றால் எங்களிடம் ஒரே ஒரு கண்தான் இருக்கிறது. அதை வைத்துதான் நாங்கள் இரு சகோதரிகளும் பார்க்கிறோம். அவர் அதற்கு பதிலாக எங்களிடமிருந்து ஏதாவது விரும்பினால் அதை எங்களிடம் சொல்லுங்கள். நாங்கள் அதை கொடுக்க தயாராக இருக்கிறோம். அவர் எங்களிடமிருந்து என்ன விரும்புகிறார் என்று சொல்ல வேண்டும். எங்கள் கண்ணுக்கு பதிலாக நாங்கள் அவருக்கு அந்த பொருளை கொடுப்போம். அப்போது அந்த சிறுவன் மரத்திலிருந்து கீழே இறங்கி, உங்கள் கண் என்னிடம்தான் இருக்கிறது. அதற்கு பதிலாக எனக்கு அந்த சூனியக்காரியை பார்க்க உதவும் கண்ணாடி தேவை என்றான். அந்த இரண்டு பெண்களும், மகனே, முதலில் எங்கள் கண்ணை எங்களிடம் திருப்பிக் கொடு. அப்போதுதான் எங்களால் உனக்கு அதை தேடித்தர முடியும் என்றனர். நண்பர்களே, அந்த சிறுவன் அவர்களது கண்ணை திருப்பித் தந்தான். அவர்களில் ஒருத்தி தன் கண்ணை போட்டுக்கொண்டாள். இருவரும் அரண்மனைக்குள் சென்றனர். சிறிது நேரத்தில் ஒரு கண்ணாடியுடன் திரும்பி வந்தனர். அவர்கள் அந்த கண்ணாடியை சிறுவனிடம் கொடுத்தனர். அந்த இளவரசன் கண்ணாடியை எடுத்துக்கொண்டு தனது அடுத்த பயணத்தை தொடங்கினான். அவன் நடந்து கொண்டே இருந்தான். மெல்ல மெல்ல அவன் சூனியக்காரியின் தோட்டத்திற்கு மேலே வந்துவிட்டான். அந்த தோட்டத்திலிருந்து அழகான பூக்களின் வாசனை காற்றில் மேலே வந்தது. அவன் முன்னேறி செல்ல செல்ல பூக்களின் வாசனை இன்னும் அதிகமாகியது. அந்த சிறுவன் மெல்ல மெல்ல புல்வெளியில் கட்டப்பட்ட ஒரு அழகான அரண்மனைக்கு அருகில் வந்தான்.
அந்த புல்வெளியில் பூக்கள் மட்டுமே இருந்தன. அந்த சூனியக்காரி தனது புல்வெளியில் நடந்து கொண்டிருந்தாள். அந்தச் சிறுவன் தனது குதிரையை சற்று பின்னால் நிறுத்தி சூனியக்காரிக்கு முதுகை காட்டி அதே கண்ணாடியில் அவளை பார்த்தபடி அவளை நோக்கி முன்னேறினான். சூனியக்காரி தனது சக்தியைப் பற்றி மிகவும் நம்பிக்கையுடன் இருந்தாள். அவளை பார்த்தவுடன் மக்கள் கல்லாக மாறிவிடுவார்கள் என்று நம்பினாள். அவளது இந்த சக்தியின் காரணமாக அவள் யாரையும் விட்டு விலகி ஓட முயற்சிப்பதில்லை. சூனியக்காரி தோட்டத்திலேயே சுற்றி வந்தாள். அந்தச் சிறுவன் அவளை கண்ணாடியில் பார்த்தபடி அவளுக்கு அருகில் சென்றான். தனது வாளை சுழற்றி அவளது தலையை வெட்டினான். அவளது தலையிலிருந்து சிறிது ரத்தம் வெளியே வந்து தரையில் விழுந்தவுடன் பாம்புகளாக மாறியது. அந்தச் சிறுவன் கண்ணாடியில் பார்த்தபடி தலையை ஒரு பையில் வைத்து பறக்கும் குதிரை மீது ஏறி வானில் பறந்து விட்டான். பறந்து கொண்டே அவன் கடற்கரையில் கட்டப்பட்ட ஒரு துறைமுகத்திற்கு வந்தான்.
அந்தச் சிறுவன் கடற்கரைக்கு சென்றபோது அங்கு ஒரு அழகான பெண் கருப்பு ஆடை அணிந்து நிற்பதைக் கண்டான். அந்த பெண் அங்கே நின்று அழுது கொண்டிருந்தாள். அவள் அந்தச் சிறுவனை பார்த்தபோது, இங்கிருந்து போய்விடு, போய்விடு, ஒரு அசுரன் இங்கு வந்தால் அவன் உன்னையும் சாப்பிட்டு விடுவான். அவன் தினமும் ஒரு உயிருள்ள மனிதனை சாப்பிடுவான். இன்று என் முறை, அதனால் நான் இங்கு அவனுக்காக காத்திருக்கிறேன். ஆனால் நீ இங்கிருந்து போய்விடு, நீ யார் என்று கத்தினாள். அந்தச் சிறுவன் அவளுக்கு தைரியம் கொடுத்தான். பயப்படாதே, நான் உன்னை அந்த அசுரனிடமிருந்து காப்பாற்றுவேன் என்றான். அந்த பெண் அழுது கொண்டே, இது சாத்தியமில்லை, அந்த பெரிய அசுரனை கொல்வது மிகவும் கடினமான வேலை என்றாள். அந்தச் சிறுவன் அவளை ஆறுதல் படுத்தி, பயப்படாதே, வா, என் குதிரை மீது அமர்ந்து கொள் என்றான். இப்படி சொல்லிவிட்டு அந்தச் சிறுவன் அந்த பெண்ணை தனது குதிரை மீது அமர வைத்தான். அதே நேரத்தில் தண்ணீரில் சபக் என்ற சத்தம் கேட்டது. அது அந்த அசுரனுடைய சத்தம். அவன் கடலிலிருந்து வெளியே வந்து அவர்களை சாப்பிடப் போகிறான். அந்தச் சிறுவன் அந்த பெண்ணிடம் தனது கண்களை மூட சொல்லான். அவளும் கண்களை மூடிக்கொண்டாள். அந்தச் சிறுவன் பையிலிருந்து அதே சூனியக்காரியின் தலையை எடுத்தான். அந்த அசுரன் தண்ணீரிலிருந்து தன் தலையை வெளியே நீட்டியபோது அவனுக்கு அந்த சூனியக்காரியின் தலை தெரிந்தது. தலையை பார்த்தவுடன் அந்த அசுரன் உடனடியாக கல்லாக மாறி கடலின் ஆழத்தில் மூழ்கிவிட்டான். அந்த பெண் ஒரு ராஜாவின் மகள். அந்தச் சிறுவன் அந்த பெண்ணை அசுரனிடமிருந்து காப்பாற்றி அவளது தாய் தந்தையிடம் அழைத்துச் சென்றான். ராஜாவும் ராணியும் தங்கள் மகள் உயிருடன் மற்றும் பாதுகாப்பாக இருப்பதைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். அதற்கு பதிலாக ராஜா தனது மகளை அந்தச் சிறுவனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். அந்தச் சிறுவன் சில நாட்கள் அவர்களுடன் இருந்தான். அதன் பிறகு அந்தச் சிறுவன் இளவரசியை அழைத்து கொண்டு தனது ராஜ்யத்திற்கு திரும்பினான். நானே என் ராஜ்யத்தின் ராஜா, நான் திரும்ப வேண்டும் என்றான். அவன் இளவரசியுடன் தனது தாய் வழி தாத்தாவிடம் வந்தான். தனது பேரனை உயிருடன் திரும்ப வந்ததைக் கண்டு ராஜா ஆச்சரியப்பட்டார். அதே நேரத்தில் சோகமாகவும் இருந்தார். அந்தச் சிறுவன், தாத்தா, நீங்கள் இதைத்தான் விரும்பினீர்கள் அல்லவா? நான் சென்று சூனியக்காரியின் தலையை வெட்டி கொண்டு வர வேண்டும் என்று. பாருங்கள், நான் அவளது தலையை வெட்டி கொண்டு வந்து விட்டேன். இப்படி சொல்லிவிட்டு அவன் தனது கண்களை மூடிக்கொண்டு சூனியக்காரியின் தலையை பையிலிருந்து எடுத்து ராஜாவுக்கு முன்னால் காட்டினான். ராஜா அந்த தலையை பார்த்தவுடன் அவர் கல்லாக மாறிவிட்டார். நண்பர்களே, இதுதான் அவர் செய்த தவறுக்கான தண்டனை. அதன் பிறகு அந்தச் சிறுவன் தனது தாய் தந்தையிடம் திரும்பச் சென்றான்.